நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இயற்கையை பற்றி மனிதன் தேடிக்கிட்டே இருக்கான். அப்படி ஒரு தனி மனிதனுடைய தேடலும் சிந்தனையும் தான் அறிவியல். இந்த அறிவியல் ஆய்வுகள் அனைத்துக்கும் அடிப்படையாக இருக்கிறது கணிதம்தான். கணிதம் இல்லாமல் அறிவியல் ஆய்வுகள் எதுவுமே சாத்தியமில்லை. கணிதம்தான் இயற்கையை பற்றி மிக தெளிவாக பேசக்கூடிய ஒரு அடிப்படையான ஒரு கலை. இந்த கணிதத்தில் எண்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த எண்களில் மூணு, ஆறு, ஒன்பது என்ற எண்கள் வந்து மிகப்பெரிய ஆய்வுக்கும் ஆய்வுக்குரியதாகவும் அதே மாதிரி ஒரு மகத்துவமும் ஒரு ஒழுங்கும் அதில் இருக்கிறத எல்லாராலும் பார்க்க முடிகிறது. இன்னைக்கு வரைக்கும் இந்த அறிவியல் ஆய்வுகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. இந்த எண்களின் மீது மிகப்பெரிய ஈர்ப்பு கொண்டவர் Tesla, அதாவது நிக்கோலா Tesla ங்கிறது தான் இந்த அறிவியல் மாமேதை. இந்த மாமேதைக்கு இந்த எண்களின் மீது மிகப்பெரிய ஈர்ப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த எண்களை சொல்லும் பொழுது, அதாவது மூணு, ஆறு, ஒன்பது என்ற எண்களை அவர் சொல்லும் பொழுது, நீங்கள் மூணு, ஆறு, ஒன்பது என்ற எண்களை அதனுடைய மகத்துவத்தை நீங்கள் அறிந்திருந்தால் இந்த பிரபஞ்சத்தின் திறவுகோல் உங்கள் கையில் இருக்கு அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்னன்னா, இந்த இயற்கையை பற்றிய இயற்கையினுடைய பல கேள்விகளை உங்களுக்கு தெரி புலப்பட வேண்டும் என்றால் நீங்கள் இந்த எண்களினுடைய அமைப்பையும் அதனுடைய மகத்துவத்தையும் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். தெரிந்திருந்தால் இந்த எல்லா கேள்விகளுக்குமான ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும் என்பதுதான் அதனுடைய அடிப்படை. அந்த வகையில் இந்த எண்களோட தத்துவ மரபோடு சேர்த்து நாம் இன்னைக்கு பேச போகிறோம். தொடர்ந்து பேசுவோம்.
அறிவியல்
ஒரு மிகப்பெரிய துறை. இன்னைக்கு நாம் இவ்வளோ பெரிய வளர்ச்சியும் முன்னேற்றமும் அடைஞ்சிருக்கோம்னா இதில் பல அறிவியல் மேதைகள் இருந்து கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புகளும் கோட்பாடுகளும் தான் காரணம். அப்படி அறிவியல் மேதைகளில் மிக முக்கியமான ஒருவர் வந்து நிக்கோலா Tesla. இவருடைய கண்டுபிடிப்பு மனித சமூகத்தை முன்னேற்றத்தில் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. அப்படி இவர் என்ன கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிறத நம்ம பே தெரிஞ்சிருக்கணும். நாம் இன்னைக்கு வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கரண்ட், மின்சாரம் வந்து ஏசி கரண்ட், அதனுடைய வடிவமைப்பு இவர் தான். இவர் தான் அந்த வடிவமைத்து வடிவமைச்சவர். அதே நேரத்தில் நாம் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய மோட்டார் எல்லாமே காயில் இருக்குது. இந்த காயிலை வந்து இவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. அதாவது Tesla காயில், அதற்கான வடிவமைப்பும் இவர் தான் செஞ்சுருக்காரு. அதே நேரத்தில் நியான் மின் விளக்குகள், அதே மாதிரிக்குள்ள ரிமோட், நாம் இன்றைக்கி டிவி எல்லாம் போடுறோம் இல்லையா, அந்த ரிமோட்டும் இவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. வயர்லெஸ் தொழில்நுட்பம், அதில் இவருடைய கண்டுபிடிப்பு ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இவர் இப்படி பல கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சிருந்தாலும் இவருடைய முக்கியமான, அதுவும் பெ மிகப்பெரிய பேசு பொருளாக இன்னைக்கு வரைக்கும் கண்டறிய முடியாத ஒரு நிலை இருக்கிறது வந்து வயரில்லா மின்சாரம் கண்டுபிடிக்கிறது இவருடைய முக்கிய நோக்கமாக இருந்துச்சு. அதே மாதிரி இது மனிதர்களுடைய மனம் என்ன சொல்கிறது அப்படிங்கிற தாட் கேமரா, அதை கண்டுபிடிக்கிறது இவருடைய முக்கியமான இலக்காக இருந்துச்சு. அது ரெண்டுமே அவரால் ஒரு காலத்துக்குள்ளே முடியலை.
இப்படி அறிவியலில் பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்த இந்த மாமேதை இயற்கையினுடைய அமைப்பையும் இயற்கையினுடைய ஒழுங்கையும் பார்த்து வியக்கக்கூடிய பல விஷயங்கள் உண்டு. அப்படி இந்த இயற்கையை புரிஞ்சுக்கிறதுக்கு இவர் சொன்ன விஷயம் வந்து மூணு ஆறு ஒன்பது என்ற எண்கள் பற்றி ஒரு கேள்விதான். இந்த எண்கள் வந்து இவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மகத்துவத்தை உருவாக்கியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த எண்கள் மீது மிகப்பெரிய ஈர்ப்பை இவர் எப்பவுமே இருந்திருக்கு. தன் வாழ்நாளில் பல முறை இவரோட இந்த க இந்த எண்களினுடைய கணக்கீட்டு முறையிலே வாழ்ந்திருக்கார். அப்படி இந்த எண்களை பற்றி நமக்கு ஒரு விஷயம் தெரியணும். இந்த எண்கள் எப்படி இவருக்கு இவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுக்கிறது அப்படிங்கிறது. ஏன்னா இன்னைக்கு நமக்கு அறிவியல் ரீதியாக ஒரு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, எல்லா உயிர்களுமே செல்களால் ஆனது தான். தாவரம், விலங்கு, பறவை இது எல்லாமுமே செல்களால் ஆனது தான். இந்த செல்கள் எப்படி அடுத்தடுத்து இரட்டிப்பாச்சு அப்படிங்கிறது தான். அதில் முதல் நிகழ்வு இரட்டிப்பானது. அது வியக்கத்தக்க ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு செல் வந்து இரண்டு செல்லாக இருக்குது, இரண்டு செல்லு நான்கு செல்களாக இருக்குது, நான்கு செல்கள் எட்டு செல்களாக இருக்குது. இது ஒரு இரட்டிப்பாக்கிட்டே நடைமுறை நடந்துக்கிட்டு இருக்கு இன்னைக்கு வரைக்கும். அந்த நிலைப்பாட்டை கவனிக்கும் பொழுது தான் ஒரு விஷயம் நமக்கு அறிவியல் ரீதியாகவும் இந்த எண்களினுடைய அமைப்பு இன்னும் இவ்வளவு மகத்துவம் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருகிறது. ஒரு செல் இரண்டாயிருக்கு, இரண்டு செல் நான்காயிருக்கு, நான்கு செல்கள் எட்டாயிருக்கு, எட்டு பதினாறாயிருக்கு, பதினாறு முப்பத்தி ரெண்டாயிருக்கு, முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலாயிருக்கு, அறுபத்தி நாலு நூற்றி இருபத்தெட்டாயிருக்கு, நூற்றி இருபத்தி எட்டு இரநூத்தி ஐம்பத்தி ஆறா அப்படி இரட்டிப்பாக்கிட்டே போய்கிட்டே இருந்திருக்கு. இந்த வரிசையில் நம்ம இந்த எண்களை ஒரு இலக்கமாக கூட்டும் பொழுது ஒன்று ரெண்டு நாலு எட்டு ஏழு அஞ்சுங்கிறதான் வருது. அதாவது ஒரு செல் இரண்டு செல் ஆகிறது, இரண்டு செல் நான்கு செல் ஆகிறது, நான்கு செல் வந்து எட்டு ஆகுது, எட்டு பதினாறு ஆகுது. இப்போ பதினாறை நம்ம கூட்டும்போது ஏழாக வருது. அதே மாதிரி முப்பத்தி ரெண்டை கூட்டும்போது அஞ்சாக வருது, அறுபத்தி நாலாக கூட்டும்போது பத்து, அதை கூட்டும்போது ஒன்று. இப்போ இந்த வரிசையில் மூணு ஆறு என்ற எண்கள் வரவே வரலை. அதே மாதிரிக்கு ஒன்பதுங்கிற எண்ணும் வரலை. இதுதான் ஒரு மிகப்பெரிய ரகசியமாகவும் ஒரு பிரமிப்பாகவும் இருக்கிறது. ஒரு ஏன் இந்த எண்கள் வரலை, இப்போ ஒரு இயற்கையினுடைய அமைப்பை நாம் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது இங்கே தான் தோன்றுகிறது. அதே நேரத்தில் நாம் மூணு ஆறு இந்த எண்களை இரட்டிப்பாக்க பார்க்கும் பொழுது ஒரு வியப்பு ஏற்படுகிறது. மூணை இரட்டிப்பாக்குனா ஆறு, ஆறை இரட்டிப்பாக்குனா பன்னெண்டு, பன்னெண்டை இரட்டிப்பாக்குனா இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இரட்டிப்பாக்குனா நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு தொண்ணூற்றி ஆறு. இந்த இந்த இரட்டிப்பை கூட்டி பார்க்கும் பொழுது, அதாவது பன்னெண்டா கூட்டும்போது மூணு, அதே மாதிரிக்கு இருபத்தி நாலை கூட்டும்போது ஆறு, நாற்பத்தெட்டை கூட்டும்போது மூணு மூணு வரும். இப்போ இந்த அமைப்பில் மீண்டும் மீண்டும் மூணு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு தான் வரும். இதில் மற்ற எண்கள் வரவே வராது. ஒன்பது முக்கியமாக வராது. அப்போ இந்த முதல்ல சொல்லக்கூடிய ஒன்று ரெண்டு நாலு எட்டு ஏழு அஞ்சு இந்த இதுக்குள்ளும் ஒன்பது வரலை. இந்த மூணு ஆறு இந்த வரிசையிலும் ஒன்பது வரலை. அதே மாதிரிக்கு நம்ம ஒன்பதை இரட்டி பார்க்கும் பொழுது ஒன்பது பதினெட்டு முப்பத்தி ஆறு எழுபத்தி ரெண்டு இதை இரட்டிப்பாக்கிட்டே போகும்பொழுது இந்த எண்களை கூட்டும் பொழுதும் எங்கேயுமே மற்ற எண்கள் எதுவுமே வராது, ஒன்பது மட்டும்தான் வரும். அப்போ இது ஒரு ஒழுங்கில் இருக்குது, ஒரு மகத்துவத்தோடு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு வெளிப்படையாகவே தெரிகிறது. அப்படி இதில் எண் எண்களுக்குள்ள என்ன இருக்குது, இந்த எண்கள் ஏன் இவ்வளவு ஒரு முழுமையானதாகவும் ஒரு ரகசியத்தோடு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரணும். இந்த எண்கள் வந்து ஒன்றை ஒன்று இணைஞ்சும் இருக்குது, பிணைக்கப்பட்டும் இருக்குது. அதுதான் அடிப்படையான நிலையாக இருக்குது. அது எப்படி அப்படிங்கிறத நமக்கு பேசணும். ஒன்பதுங்கிற எண்ணு தான் மற்ற எண்கள் உருவாகுவதற்கும் தோன்றுவதற்கும் காரணமாக இருக்குது. இந்த ஒன்பதுங்கிற எண்ணு தான் மையமாகவும் இருக்குது. அப்போ இந்த ஒன்பதை மையமாக வைத்து தான் மூணு ஆறு என்ற எண்கள், அதாவது எண்கள் வந்து தோன்றுகிறது. அதே நேரத்தில் ஒன்பதை மையமாக வைத்து தான் ஒன்று ரெண்டு நாலு எட்டு ஏழு அஞ்சு இந்த எண்களும் தோன்றுகிறது. இப்போ இதுக்குள்ளே ஒரு இணைப்பும் பிணைப்பும் இருக்கிறத நம்ம கவனிக்கணும். இந்த ஒன்பது மூணு ஆறு இந்த எண்களை வந்து இணைஞ்சிருக்கு, அதை இணைச்சிருக்கு, அதோட சேர்த்து வச்சிருக்கு, இணை இணைப்பாக இருக்குது. அதே மாதிரி ஒன்று ரெண்டு நாலு இருக்கு இல்லையா, இந்த எண்கள் மூணை மையமாக வைத்து ஆறை சார்ந்து இருக்கிறது, அதாவது பிணைச்சிருக்கு. அதே மாதிரிக்கு எட்டு ஏழு அஞ்சு இந்த எண்கள் வந்து ஆறை மையமாக வைத்து மூணை சார்ந்து இருக்குது. இதுக்குள்ள ஒரு ஒரு பிணைப்பு இருக்குது. ரெண்டு விஷயம் இதுக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்குது. ஒன்று இணைஞ்சும் இருக்குது, அதே மாதிரி பிணைக்கப்பட்டும் இருக்கிறது. இந்த மூணு ஆறு ஒன்பதோட இணைஞ்சும் இருக்குது. மற்ற ஒன்று ரெண்டு நாலு எட்டு ஏழு அஞ்சு இந்த எண்கள் ஒன்பதோடு இணைஞ்சும் இருக்குது. இந்த ஒரு எதிரெதிர் தன்மையில் இருக்கக்கூடிய பிணைஞ்சு பிணைக்கப்பட்டும் இருக்குது. இதுதான் அடிப்படையானது, இதுதான் இணக்கவியல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த இணக்கவியலை நாம் சரியாக தெரிந்து கொண்டால் இந்த பிரபஞ்சங்கிறது எப்படி உருவ தோன்றுகிறது, அதே நேரத்தில் இந்த உலகத்தில் உயிர் எப்படி உருவாகுகிறது அப்படிங்கிற ரெண்டு கேள்வியும், இதற்கப்புறம் உயிர்களினுடைய வாழ்வியல் என்ன அப்படிங்கிறதும் நமக்கு மெல்ல மெல்ல ரொம்ப தெளிவான ஒரு தீர்வை காண முடியும். இப்போ இந்த எண்களோட சேர்த்து நம்ம தத்துவ மரபும் சேர்த்து பு புரிஞ்சுக்கிறது தான் இந்த எண்களை நம்ம இன்னும் எளிமையாக புரிஞ்சுக்க முடியும். ஏன் தத்துவ மரபோட சேர்ந்து புரியணும்னா, எந்த ஒரு பொருளாக இருக்கலாம், மிகப்பெரிய பிரபஞ்சமாக இருக்கலாம், ஒரு சின்ன அணுவாக இருக்கலாம், ஒரு சின்ன எறும்பாக இருக்கலாம், இல்லை மிகப்பெரிய ஒரு உயிராக இருக்கலாம். இது எல்லாவற்றையும் நாம் தெரிந்து கொள்வதற்கு இது என்ன, எப்படி, ஏன், எப்படி என்கிற பல கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த எண்களோட தத்துவ மரபின் அடிப்படை கட்டமைப்பையும் சேர்த்து நம்ம புரிஞ்சுக்கிறது தான் உண்மை. அப்படி தான் நம்ம இந்த பல கேள்விகளை நம்ம எளிமையாக தீர்வு காண முடியும். அப்படி இந்த ஒன்பதுங்கிற எண்ணுக்கு பின்னால் தத்துவ மரபு ஒரு அடிப்படை கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்கு மெய்யியல் சித்தாந்தத்தின் முறையில். அதில் ஒரு மூணு ரெண்டு விஷயம் சரியாக புரிஞ்சுக்கணும். அந்த ரெண்டையும் இந்த எண்களோடு சேர்த்து நம்ம பார்க்க தெரியணும். அப்போ தத்துவ மரபில் கிரியை, ஞானம், இச்சை இது ஒரு கட்டமைப்பும், ராஜசம், தாமசம், சாத்வீகம் இது ஒரு கட்டமைப்பாக புரிஞ்சுக்கும். இது குணம், இது அடிப்படையான நிலை. இந்த ரெண்டையும் சேர்த்து இந்த எண்களோடு புரிஞ்சுக்கிறது தான் தத்துவார்த்தமான ஒரு நிலையை பல கேள்விகளை நம்ம புரிஞ்சுக்க முடியும். அப்படி புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம்தான் மெய்மை வளர் கலை. இதை பற்றி நாம் பின்னாடி ஒரு காணொளி பேசுவோம். தொடர்ந்து பேசுவோம் என்று உங்கள் பேராதரவோடு. நன்றி, வணக்கம்.